வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிறை, அதை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மாதந்தோறும் அமாவாசைக்கு பிறகு மூன்றாவது திதி என்று வரும் சந்திர தரிசனமே மூன்றாம் பிறை தரிசனம் எனப்படும். இந்த மூன்றாம் பிறையை தரிசனம் செய்வது மிகவும் புண்ணியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் மூன்றாம் பிறையை தரிசிப்பதால் கவனக்குறைவால் ஏற்படுகின்ற தவறுகள், பிழைகள் நீங்கும் என்று கூறப்படுகிறது. அதையடுத்து இன்று கார்த்திகை மாத பிறை தரிசனத்தின் சிறப்புகளை அறிந்திடுவோம். முருகப்பெருமானுக்கு உகந்த மாதங்களில் கார்த்திகை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். கார்த்திகையில் வருகின்ற கிருத்திகை பௌர்ணமி தினங்கள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்ததாகும். கார்த்திகை பெண்கள் முருகனை வளர்த்ததால் அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் கார்த்திகை மாதத்தில் முருகனுக்கும் சிவபெருமானுக்கும் திருவிழாக்கள் அதிகம் நடத்தப்படுகின்றன. அந்த வகையில் கார்த்திகையில் வருகின்ற மூன்றாம் பிறை தனித்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மாதந்தோறும் அமாவாசைக்கு பிறகு வானில் தோன்றுகின்ற சந்திரனே மூன்றாம் பிறை எனப்படுவதில் ஒவ்வொரு மாதத்திற்கும் தனி சிறப்பு உண்டு. அதன்படி இன்று கார்த்திகை மாதத்தில் மூன்றாம் பிறையை காண்பதால் வாழ்வில் ஒவ்வொன்றுக்கும் கவனக்குறைவு அல்லது கவன சிதறல் காரணமாக ஏற்படுகின்ற இழப்புகள் நீங்கும். அதாவது இழந்த வாய்ப்புகளுடன் சந்தர்ப்பங்களும் மீண்டும் கிடைத்து அதன் வெற்றியை அனுபவிக்கும் யோகம் கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எல்லோருக்கும் கிடைக்காது. ஏனெனில் கார்த்திகை மாதம் மழைக்காலம் என்பதால் மூன்றாம் பிறையை காணும் வாய்ப்பே பெரும்பாலோருக்கு அமையாது. அதை மீறி பிறை தரிசனம் கண்டவர்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அமாவாசைக்கு பிறகு வருகின்ற துவிதியை திதியன்று இருள் தொடங்கும் முன்பாக சிறிது நேரம் மட்டுமே வானில் தோன்றி மறைந்துவிடும். இதனை பார்ப்பதால் மனதில் ஏற்படும் வருத்தங்கள் நீங்கி பேரானந்தம், மகிழ்ச்சி ஏற்படும். சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க சிவபெருமானை குறித்து தவம் செய்து இழந்த சக்தியை பெற்றதால் சிவபெருமான் மூன்றாம் பிறை சந்திரனை சிரசில் சூடி சந்திர மௌலீஸ்வராக காட்சியளிக்கிறார். வானில் மூன்றாம் பிறையை காண்பது சிவபெருமானை காண்பதற்கு சமமாகும். மூன்றாம் பிறையை காண்பதால் சந்திரனால் ஏற்படுகின்ற தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். தொழில் விருத்தியடைந்து செல்வம் அதிகரிக்கும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் எனதால் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்பவை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.